அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 123, நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 8. இந்த காணொலியில் முந்தைய காணொலியில் அப்படியே தொடர்ந்து வருவோம். இது என்ன அதிசயம்? அதாவது இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவங்களுக்கு பின்மாறு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே உங்களுக்கு நற்குமராயம் அல்லாஹ் கூற சொன்னான்ங்கிற நற்செய்தியை சொல்கிறாங்க. அப்படி சொல்ற செய்தியை கேட்டுட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி, இது என்ன அதிசயம், ரொம்ப ஒரு அதிசயமாக ஒரு செய்தியாக இருக்க, நானோ படுகிழவியாக ஆகிவிட்டேன், இதோ எனது கணவரோ படுகிழவராகவும் இருக்கும்போது எங்களுக்கு எப்படி பிள்ளை பிறக்கும், நான் பிள்ளை பெறுவேனா, இது வியப்பான ஒரு செய்திதான் என்று அந்த அம்மா சொல்கிறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி. அதற்கு அல்லாஹ்வின் கட்டளை குறித்த ஆச்சரியப்படுகிறீர்கள்? அல்லாஹ்வின் அருளும் பாக்கியங்களும் இந்த இப்ராஹீமின் குடும்பத்தாராகிய உங்களுக்கு ஏற்படட்டும், அவன் புகழுக்குரியவன், மகத்துவமிக்கவன் என்றும் அந்த வானவர்கள் கூறினார்கள். மேலும் இப்ராஹீமை விட்டு அவருக்கு பயம் விலகிய போது, நற்செய்தி வந்தபோது, பயம் விலகி அவருக்கு நற்செய்தி வந்தபோது லூத்துடைய சமுதாயம் குறித்து நம்மிடம் தர்க்கம் செய்யலானார். உடனடியாக அநியாயமாக இப்படி அந்த சமுதாயத்தை அழிக்கலாமா போகலாமா வரலாமா ரொம்ப மன வருத்தப்பட்டு என்ன தர்க்கம் செய்கிறாங்க. இப்ராஹீமை விட்டு பயம் விலகிய உடனே இந்த மாதிரி தர்க்கத்தை செய்கிறார். இப்ராஹீம் சகிப்புத்தன்மை மிக்கவர், இரக்கமுள்ளவர், நம்மை நோக்கி திரும்புபவர். அவர் இரக்க குணம் உள்ளதுனால இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டார் இல்லையா, அழிக்கலாமா அது சரியா அப்படிங்கிற மாதிரி என்ன கேட்டார். இப்ராஹிமே, இதை நீர் விட்டு விடுவீராக, இதை பற்றி பேசாத, அதை நீ விட்டுவிடு, உமது இறைவனின் கட்டளை வந்து விட்டது, அவனோட அழித்து நாசமாக்கணுங்கிறது உன்னுடைய இறைவனின் கட்டளை, அது வந்து விட்டது, அதை யாராலும் தவிர்க்க முடியாது, என்ன வேதனை அவர்களை வந்தடையும் என்று இறைவன் கூறினான் என்று வானவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்கிறாங்க. இது 11வது அத்தியாயம் 71லேருந்து 76 வரை தொடர்ச்சியாக இடம்பெற்றிருக்கும். அழிக்க வந்த வானவர்கள் அழகிய ஆண்கள் வடிவில் வந்ததால் அவர்களை தகாத உறவுக்கு அழைத்தார்கள். அடுத்து அல்லாஹ் தொடர்கிறான், அந்த லூத்துடைய மக்களை அழிக்க சென்ற வானவர்களை பார்த்தோம் என்ன பண்றாங்க மனிதர்கள் நினைச்சு.